ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். KPY பாலாவை பற்றி தொடர்ந்து பேசும்பொழுது உமாபதி அவர்கள் தற்பொழுது ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா,
சாகும்போது 4 லைன் எழுதி வைக்கிறேன். நான் வந்து இந்த சூதாட ஆப்பில் தெரியாமல் போயிட்டப்பா, நீ தெரிஞ்சால் ரொம்ப வருத்தப்படுவேன்.
இந்த ரம்மி மாதிரியான சில அப்ளிகேஷன்ல மக்கள் பணம் போட்டு ஏமாறுறாங்க. இவங்க ஏமாறுறதுக்கு காரணமே இன்ஃபுளுசர் அப்படிங்கிற பேர்ல பாலா மாதிரியான ஆட்கள் போய் இந்த ரசிகர்களின் ரசிகன் மணின்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, இவரெல்லாம் வந்துட்டு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி அந்த அப்ளிகேஷன் டெவலப் பண்ணி விட்டுறாங்க. அதுல பணம் போட்டு பல பேர் இறந்து போறாங்க. அப்படி இப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய கருத்து சொல்றாங்க.
நான் இதுலேருந்து மீண்டு வந்துடலாம், நானா ட்ரை பண்ணேன், கடனை வாங்கி போட்டேன். இப்போ எனக்கு இருக்கிற கடன் 22 லட்ச ரூபா.
எங்க குடும்பத்திலேயே ஒருத்தர் வந்துட்டு அப்ளிகேஷன் மூலமா
இது வந்து எனக்கு பெரிய அவமானமாக இருக்குது நான் உன்கிட்ட சொல்கிறதுன்னு சொல்லி 4 லைனில் எழுதி வச்சு செத்து போயிட்டேன்.
பணத்தை போட்டு இழந்த ஒருத்தர் இறந்துட்டதாக சொல்றாரு.
எவன் இதுக்கு ஆதரவாக பேசுறானா அவங்க குடும்பத்திலே ஒருத்தன் செத்துருப்பான், வெளியே தெரியாது. எதுக்கு இந்த பாப்பா செத்துச்சு திடீர்னு தெரியாது.
ஸோ இதற்காகத்தான் நான் வந்துட்டு பாலாவை வந்துட்டு சர்வதேச கைக்கூலின்னு சொன்னேன்
அந்நிய கைக்கூலினா நீங்கள் நேரடி கைக்கூலி கிடையாது. இப்போ இன்னைக்கு உள்ள பெண்களை வந்து இவ்வளோ இந்தந்த லிப்ஸ்டிக்கும் இந்தந்த மேக்கப்பும் போட வைத்தது யார் அப்படின்னா அதோட ஓனர் வேற.
அப்படின்னு சொல்ல வருகிறார். ஆக்சுவலி முன்னுக்கு பின் முரணான விஷயங்கள் பல இருக்கு.
மோஸ்ட் டேஞ்சரஸ், வருங்காலத்தில் மிகப்பெரிய இந்த தேசத்திற்கும் சரி இந்த மாநிலத்திற்கும் மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடிய
உண்மையிலேயே வீடியோல தெளிவா பேச போறேன்.
நம்பர் 1 யார் அப்படின்னா நீங்கள் இப்போ சொன்னீங்களே பாலா, அந்த பாலா
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே சமயத்துல வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு உண்மையிலேயே என்ன நடக்குது, யார் மேல நியாயம் யார் மேல அநியாயங்கிறது புரிய வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். உமாபதி அவர்களுக்கு சிறந்த ஆளுமை இருக்கு, பேச்சாற்றல் இருக்கு அப்படின்னு நான் நினைச்சேன். அது இல்லைங்கிறத இப்ப நான் உணர்ந்து வருகிறேன்.
இந்த ஜென்ரலாக இந்த யூடியூப் அப்படின்றது என்ன அப்படின்னா போகிற போக்கில் எவனை பற்றி வேணாலும் யாரை பற்றி வேணாலும் யார் வேணாலும் எதை வேணாலும் பேசிட்டு போகிறது யூடியூப்.
அவர் சொல்றதை பாத்தீங்களா, யூடியூப்ல போற போக்குல எவனாச்சும் பேசிட்டு போயிருவானா, அப்ப நீங்க எப்படி பேசிட்டு போனீங்க? அவர் மறுபடியும் மறுபடியும் சொல்றாரு, ஜேர்னலிஸ்ட் அப்படி இல்ல, ஜேர்னலிஸ்ட் அப்படி இல்ல. அப்படியாப்பா, ஜேர்னலிஸ்ட் அப்படி இல்ல தானே? நாட்டுல ஆட்சி செய்யக்கூடிய கட்சிகள் ஏதாவது தவறு பண்ணா அதை தட்டி கேட்கறது ஜேர்னலிஸ்டோடைய வேலை தானே, கேட்கறீங்களா? ஆனா சராசரியா ஒருத்த வந்து உதவி செய்ய வந்தா மட்டும் உதைக்கிறீங்க. இது எந்த விதத்துல நியாயம்? கேட்டா நாங்க ஜேர்னலிஸ்ட் இல்ல.
நீ முழு கதையும் கேட்கணும், கேட்டால் தான் உங்களுக்கு என்னன்னு புரியும். நீங்கள் சொன்னோடனே பாலாவா நம்ம பாலாவா விளக்கமார் பாலாவா எல்லாம் சொல்லுவாங்க.
முன்னாடி நீங்க யூடியூப்ல பாலாவை பத்தி எப்படி பேட்டி கொடுத்தீங்க, எப்படி சொன்னீங்க? சர்வதேச கைக்கூலின்னு சொன்னீங்க. அவன் அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் உதவி செய்ய ஆரம்பிச்சான் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்க சொன்னீங்க. அதாவது இதற்கு முன்னாடி இருந்தாலும் எந்த இடத்துல அவன் கொஞ்சம் வேறுபடுறான் அப்படின்னு பார்க்கும்போது இது அமெரிக்காவினுடைய பயணத்துக்கு அப்புறம் தான் அப்படின்னு நீங்க மட்டும் இல்ல, நீங்க சொல்லி வச்ச அந்த ஆங்கரும் கூட அந்த அமெரிக்கா ட்ரிப் அப்படின்னாரு. எங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கு, நாங்க இன்னும் மென்டல் ஆகல, சரிங்களா? அப்படியெல்லாம் சொல்லிட்டு இவர்களுக்கு என்ன வேலைன்னா சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் கொடுத்து ஒரு ஆட்சியவே கவுழ்த்திடுவாங்களா, மக்களை வந்து தன்வசப்படுத்திக்குவாங்களா. முட்டாள்தனமா சொன்னது இந்த நேபாள விஷயம். பைத்தியக்காரன் கூட இப்படி பேச மாட்டான். ஓப்பனா சொல்றேன் சார், பைத்தியக்காரன் கூட இப்படி பேச மாட்டான். ஒரு நேத்து வேலைக்கு வந்த ஒரு ஜேர்னலிஸ்ட் கூட இப்படி பேச மாட்டார். முன்னுக்கு பின் முரணா பேசும்போது நீங்க பணம் வாங்கிட்டு பேசுறீங்களா, இல்லைன்னா பாலாவின் மீது ஏதாவது ஒரு காழ்ப்புணர்ச்சியில பேசுறீங்களா அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு வருதா இல்லையா? உண்மையிலேயே நீங்க ஏன் இப்படி பேசுறீங்க, எதற்காக இப்படி பேசுறீங்க, யாருக்காக இப்படி பேசுறீங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எங்களுக்கு வருதா இல்லையா?
சர்வதேச கைகூலி, தேச விரோதி, இன்னைக்கு வரைக்கும் நீங்க வந்து பேசிட்டே இருக்கீங்க.
நீங்க ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கங்க. முதல் பாலா சர்வதேச கைகூலியா இன்ஸ்டாகிராம்ல சில அப்ளிகேஷன்ஸ்க்குலாம் அவன் இன்ஃபுளுசரா இருந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணதுனால பல பேருடைய வாழ்க்கை நாசமா போகுது, அதனால வந்துட்டு அவன் சர்வதேச கைகூலி நீங்க சொல்ல வரீங்களா, இல்லைன்னா அவனை ஃப்ராடுன்னு சொல்றீங்களா, ஃபோர்ஜரின்னு சொல்றீங்களா, 420 சொல்றீங்களா, என்ன சொல்றீங்கிறத தெளிவா சொல்ல வாங்க.
1 ஹவருக்கு 100 கோடி ரூபா டர்ன் ஓவர் ஆகும். எவ்வளோ நேரத்துக்கு? 1 ஹவருக்கு.
இப்போ ஒரு பெண் திருடுறாங்கன்னா அவளை திருடின்னு தான் சொல்லணும். அவளை போயிட்டு நீங்க விலை மாதுன்னு சொல்லக்கூடாது. அதுக்குன்னு ஒரு பேர் இருக்கு, சரிங்களா? இப்போ ஒருத்த வந்துட்டு கொலை செய்யறான்னா அவன் கொலைகாரன், ஃப்ராடுத்தனம் பண்றான்னா அவன ஃப்ராடு, அப்படிதான் நம்ம சொல்லணும். இந்த ஃப்ராடு, ஏமாத்துறவன், இந்த மாதிரியான வார்த்தைகளை நீங்க சொல்லும் போது இது காமன் வேர்ட்ஸ், சரிங்களா? ஆனா சர்வதேச கைக்கூலின்னு நீங்க வந்துட்டு ஒரு குற்றவாளி மீது சுமத்தும் போது அது ஒரு பெரிய பார்வையா மக்கள் பார்ப்பாங்க.
இந்த சர்வதேச கைக்கூலி அப்படிங்கிறத புடிச்சுக்கிட்டானுங்க.
சர்வதேச கைக்கூலிங்கிற வார்த்தையை பிடிச்சுக்கிட்டீங்க, பிடிக்கதாங்க செய்வோம். சர்வதேச கைக்கூலிங்கிறது சாதாரண விஷயமா?
பாருங்க, இவ்வளவு ஆதாரத்தை வெளியிட்ட பிறகும் சில பேர் முட்டு கொடுக்க வரானுங்க, interview கொடுக்க வரானுங்க. இதுல சில தற்கொலைகள்லாம்
சர்வதேச கைக்கூலினா என்ன அர்த்தம்? ஒரு நாட்டிற்கு இன்னொரு நாட்டிற்கும் இணையான ஒரு நல்ல ஒரு உறவை நாசமாக்கக்கூடிய ஒரு நயவஞ்சகனுக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை.
ஆம்புலன்ஸ் தானே சீட்டிங் பண்ணா, ஆர்சி புக்கு தானே சீட்டிங் பண்ணா, சர்வதேச கைக்கூலி அதுக்கு ஆதாரம் கொடு.
ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்த ஒரு சராசரியான ஒரு மனிதனின் மீது இவ்வளவு பெரிய வன்மத்தை நீங்க சடானு போட்டுட்டு போகும்போது நாங்க எல்லாரும் பாத்துக்கிட்டு பொத்திக்கிட்டு போயிருவோம்னு நீங்க நினைக்கிறீங்க. இருந்தாலும் நாங்கள் ஆரம்ப காலகட்டத்துல ஒருவேளை இருக்குமோ, உமாபதி பெரிய ஜேர்னலிஸ்ட்னு அவர் சொல்றாரு, ஒருவேளை சர்வதேச அளவுல இவர் ஏதோ கண்டுபிடிச்சிருக்காரு போல, ஆதாரத்தை கொடுங்க ஆதாரத்தை கொடுங்கன்னு. ஆனா அவர் ஆதாரத்தை எதையும் கொடுக்குற மாதிரி தெரியல. ஆனா இங்க உட்காந்துட்டு கொலை கொலையா முந்திரிக்கா, நிறைய நிறைய சுத்திவா, கொள்ளையடிச்சவங்க எங்க இருக்கா, கூட இருக்கா, குத்து விடுன்னு காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க எங்களை. நாங்க என்ன கேள்வி கேட்கிறோம், பாலா சர்வதேச கைக்கூலினா எதை வைத்து அவனை சர்வதேச கைக்கூலின்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்டா, இந்த அப்ளிகேஷன்ஸ்லாம் நிறைய பேர் ப்ரோமோட் பண்றாங்க இல்லையா? இந்த பையன் மணி, இந்த ரசிகர்களின் ரசிகன் சொல்லிட்டு ஒரு பையன் இருப்பார் இல்லையா,
$1200 ப்ரோ, நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க ப்ரோ.
அந்த கணக்கு வேற நமக்கு தெரியாது.
மிஞ்சி போனால் 80,000 ரூபாய் வரும்.
அவர்லாம் இந்த மாதிரி நிறைய அப்ளிகேஷனை பத்தி பேசுறாரு. ஸோ இந்த அப்ளிகேஷன்ஸ்ல நிறைய பேர் வந்து தன் வாழ்க்கையை இழக்கிறாங்க.
4 லைன் எழுதி வைக்கிறேன். நான் வந்து இந்த சூதாட ஆப்பில் தெரியாமல் போயிட்டப்பா, நீ தெரிஞ்சால் ரொம்ப வருத்தப்படுவேன்.
ஸோ அந்த மாதிரி என் குடும்பத்துல கூட ஒரு பையன் எழுதி வச்சுட்டு செத்துட்டான், 25 லட்சம் கடன் ஆயிடுச்சு, இதை உன்னால என்னால கட்ட முடியாது, நான் செத்து போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு செத்துட்டான் அப்படிங்கிறத அவர் தெரிவிக்கிறார். சரி, ஓகே ஃபைன். நான் ஒரு விஷயத்தை கேட்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவம் யாருன்னா, என்னுடைய ஃப்ரெண்டோடைய அண்ணன். அவர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே கால் பண்ணி கால் பண்ணி பணம் கேட்டுக்கிட்டு இருந்தார். என்ன விஷயத்திற்காக எங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் தான் தெரிந்தது, இந்த கிளப் கிப்லாம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் ஏதோ விளையாடுவாங்க போல இருக்கு, அந்த மாதிரி உள்ள ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்களுக்கு கரெக்டான அப்ரோச்சா தெரியல. ஸோ அந்த மாதிரி சூதாட்டத்துல நிறைய பணத்தை விட்டுருக்காரு. ஒரு கட்டத்துல அவர் மருந்து குடிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட 12 லட்சமோ 10 லட்சமோ என்னவோ கடன் வாங்கிட்டார். போட்டதை எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்துல தான் அதை செஞ்சிருக்காரு. உண்மையிலேயே இதை வந்துட்டு ஏற்றுக்கொள்ள முடியாதுதான். இந்த இடத்துல அவர் என்ன சொன்னாருன்னா, என் நண்பன் வந்துட்டு எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சாங்கிற மாதிரி சொன்னார். ஆக்சுவலி இது ஒரு முட்டாள்தனம், இது ஒரு முட்டாள்தனம், இது ஒரு பைத்தியகாரத்தனம். ஓப்பனா சொல்றேன், நமக்கு எங்க போச்சு புத்தி? இப்போ என்னுடைய கரியரை நீங்க பாத்தீங்கன்னா, நான் வந்துட்டு காலேஜ் படிக்கும் போதே மீடியால ஒர்க் பண்றேன். மீடியால ஒர்க் பண்ணும்போது நமக்கு வந்துட்டு அந்த நிகழ்ச்சி நடத்துதுன்னா அங்க வந்துட்டு ஒரு ஹோட்டல் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. அந்த ஹோட்டல்ல சகலமும் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி என்னுடைய சக நண்பர்கள்லாம் அரசியல்வாதியா இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க, நல்ல ஒரு சமுதாயத்துல மதிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறவங்களும் இருக்காங்க, நல்லா செலவழிக்கக்கூடிய ஊதாரி இருக்காங்க, குடிகாரனும் இருக்கிறான். எல்லாரோடையும் நான் டிராவல் பண்ணி வந்திருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் என்ன பார்க்கும்போது நாங்க என்ஜாய் பண்ண போறோம், நீங்க வேற ரூம்ல இருந்துக்குங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர, அப்படிதான் நான் இருந்திருக்கேனே தவிர என்ன அவங்க கெடுத்ததா வரலாறு இல்லை. நான் 4-5 பேரை மாத்தினதாக வரலாறு இருக்கு, திருத்தினதாக வரலாறு இருக்கு, நான் யாராலையும் கெட்டதாக வரலாறு இல்லை. ஆக மொத்தத்துல இதுல யார் மீது சரி யார் மீது தவறு? நம்ம தடமா இருக்கணும். அடுத்தவர்கள் மீது பழி போட்டு 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இப்ப நான் இந்த ஒரு விஷயத்த சொல்றேன்னு, ரம்யா ஆப்ல நம்ம ஆக்டர் சரத்குமார் அவர் வந்துட்டு நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணார். அது பெரிய சர்ச்சையை கிளறி விட்டுச்சு. பிரஸ் மீட்ல கூட கேட்கக்கூடிய அளவுக்கு ஆயிப்போச்சு. அவர் ஒரு பொது மேடையில ஏறி போகும்போது ரம்மி நாயகன் அவரை கலாய்த்ததெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அவர் என்ன சொன்னாரு தெரியுமா? இந்த அப்ளிகேஷனை இது வரைக்கும் நீங்க தடை செய்யாம வச்சிருக்கீங்கன்னா அது அரசினுடைய தவறு. அரசு மேல பழி சொல்லாம விளம்பரத்துல நடிச்ச என்கிட்ட வந்து கேள்வி கேட்கறீங்க, நான் வருமானத்துக்காக நடிச்சுங்கிற மாதிரி அவருடைய ஓன் வேர்ட்ஸ்ல பேசினார். ஆனா அதுதான் கரெக்டான ஒரு வார்த்தையும் கூட.
200 கோடி இன்வெஸ்ட் பண்ணவனுக்கு 15,000 கோடி லாபம் கிடைக்கும்.
அவர் மீது பழி போட்டு எந்த பிரயோஜனமும் கிடையாது. இப்போ வந்துட்டு ஒரு விஷயத்தை வந்துட்டு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணா அவனுக்கு ஒரு பணம் கொடுப்பாங்க. அந்த பணத்தை வச்சு அவர் ரெண்ட் கொடுக்கலாம், ஒரு குழந்தைக்கு ஃபீஸ் கட்டலாம், அது எதுக்காவது ஒரு விஷயத்துக்கு அவருக்கு அது பயன்படும். நான் சரத்குமாருக்கு சப்போர்ட் பண்ணல, சரத்குமாருக்கு அந்த பணத்தை வச்சு தான் வாழணுங்கிற அவசியம் கூட இல்ல, ஒத்துக்கிறேன். நான் சொல்றது இந்த மாதிரியான இன்ஃபுளுசரை தான் சொல்றேன். இந்த பசங்க கையில ஒரு கிரீமை கொடுக்குறானுங்க. இவனுங்க பேசுற பேச்ச பார்த்தா உண்மையிலேயே அந்த கிரீமை 10 வருஷம் 15 வருஷம் பயன்படுத்துற மாதிரியே பேசுறாங்க. உண்மையிலே அந்த கம்பெனி 6 மாசம் 1 வருஷத்துல ஓபன் பண்ணதா இருக்கும். அதுலயும் பாத்தீங்கன்னா சில கிரீம்லாம் வந்துட்டு சொல்ல விரும்பல, இதெல்லாம் உண்மையிலேயே சைட் எஃபெக்ட்ங்கிறத டிரான்ஸ்பரண்டாவே தெரியுது. தெரிஞ்சும் கூட அவங்க அப்படி துணிஞ்சு சொல்றாங்கன்னா அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த கிரீமை வந்துட்டு மார்க்கெட்ல சேல்ஸ் பண்றதுக்குன்னு சில சர்டிபிகேஷன்ஸ் இருக்கு. அந்த சர்டிபிகேட்டோட எங்களுக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு ஒரு அதிகாரப்பூர்வ ஒரு நிறுவனம் வந்து நிற்கும் போது நீ பண்ணாட்டா இன்னொருத்தன் பண்ண போறான். இப்போ டெலிவிஷன்ல வந்துட்டு பெரிய அளவுல பேசப்படக்கூடிய ஒரு விளம்பர ஷோ, திரிசா நடிக்கட்டா நயன்தாரா நடிக்க போறாங்க, நயன்தாரா இல்லாட்டா தமன்னா நடிக்க போறாங்க. யாரும் பெரிய நடிகை இல்ல அப்படின்னா சின்ன நடிகை நடிக்க வைப்பாங்க, ஒரு மாடலிங்க நடிக்க வைப்பாங்க, அப்படிதானே? சோ நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா விளம்பரம் பண்றவங்க துரோகி, உலக ரீதியா அவங்க வந்துட்டு ஒரு பெரிய மோசக்காரர்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்கள வஞ்சிக்கிறீங்க. அவங்க வருமானத்திற்காக வாழ்வதற்காக வந்தவர்கள், சாதாரண ஒரு பசங்க. அவங்க மேல ஒரு சர்வதேச கைக்கூலின்னு ஒரு பச்சை குத்துறது சிரிப்பு வருது சார். உங்களுடைய ஆளுமையை இது வந்துட்டு குறைத்து மதிப்பிடுவதாக அமைகிறது. நான் ஓப்பனா சொல்லிடுறேன், உங்களுக்கு பேச தெரியல, எப்படி சமுதாயத்துல மீடியாவை அணுகணுங்கிறது தெரியல.
மோஸ்ட் டேஞ்சரஸ், வருங்காலத்தில் மிகப்பெரிய இந்த தேசத்திற்கும் சரி இந்த மாநிலத்திற்கும் மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடிய.
நான் ஓப்பனா சொல்றேன், எத்தனையோ வருஷம் நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றீங்க. நீங்க பாலாவை முதல் எப்படி பேசுனீங்கன்னா நேபாள அளவுக்கு தமிழ்நாடு இந்தியா கூட மாறலாம் அப்படி மாதிரிலாம் நிறைய பேசுனீங்க சார்.
அந்நிய கைக்கூலினா நீங்க நேரடி கைக்கூலி கிடையாது.
ஆனா இன்னைக்கு அதற்கு அப்படியே ஆப்போசிட்டா பேசுறீங்க.
இப்போ இன்னைக்கு உள்ள பெண்களை வந்து இவ்வளோ இந்தந்த லிப்ஸ்டிக்கும் இந்த மேக்கப் போட வைத்தது யார் அப்படின்னா அதோட ஓனர் வேற.
என்ன காரணம் அப்படின்னா உங்ககிட்ட அதற்கான ஆதாரங்கள் மேபி இல்லாம இருந்திருக்கலாம். ஓப்பனா சொல்ல போனா சில பேருடைய தூண்டுதலுக்காகவோ இல்லைன்னா உங்களுக்கு பேச தெரியாமலோ வார்த்தையை விட்டுட்டீங்க. இப்போ விட்ட வார்த்தைக்கு ஏத்த ஒரு விடை கொடுக்கணுங்கிறதுக்காக தேவையில்லாத அப்ளிகேஷனுக்குலாம் வந்துட்டு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தான், இவன் பின்னாடி இன்னொருத்தன் இருந்தான், என்னென்னலாமோ சொல்ல வரீங்க. ஆம்புலன்ஸ் விஷயத்துல எவ்வளவு துல்லியமா நீங்க வந்துட்டு ஆதாரங்கள் எல்லாம் கொடுத்தீங்க, இது பழசுன்னு காட்டினீங்க. நாங்க சொன்னா அவன் வாங்குற காசுக்கு அவன் பழசு தான் கொடுக்க முடியும். அப்படி இருக்கிற பட்சத்துல அந்த வீக்கலால ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, பயன்பாட்டுல இல்ல, கொடுத்துட்டு வாங்கிட்டானா, இந்த மாதிரி ஏதாவது ஆதாரம் இருந்தா கொடுங்க பேசலாம்னு சொன்னோம். அதற்கு பிறகு வந்துட்டு அவன் வந்து கொடுக்கறதெல்லாம் போலி, எதுவும் செய்யல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நீங்க சொன்னீங்க. அதற்கு அடுத்த வீடியோல அவன் நல்ல பையன், என்ன நிலமோ மாத்தி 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 எங்களுக்கே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி நீங்க பேசிட்டு இருக்கீங்க. என்னதான் ஆச்சு உங்களுக்கு, எங்களுக்கே சிந்தனை உண்டாகிற மாதிரி நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. இப்ப வந்து நிக்கிறீங்க ஒரு அப்ளிகேஷன் பக்கத்துல. நீங்க ஒரு கருத்து சொன்னீங்க, அதை நான் ஏத்துக்கிறேன். என்னன்னா அந்த காலகட்டத்துல ஐயா கருணாநிதியா இருக்கட்டும், ஐயா அண்ணாதுரையா இருக்கட்டும், ஏன் நம்ம வைகோ அண்ணனா இருக்கட்டும், எல்லாரையுமே வந்துட்டு காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டு ஒரு டாபிக் கொடுத்து பேச வைப்பாங்க. நான் படித்த காலேஜ்ல கூட வைகோ அண்ணனா பேச கூப்பிட்டுருக்காங்க. சோ அரசியல்வாதிகளாகவே இருந்தாலும் அவங்க கிட்ட ஒரு டாபிக் கொடுத்து பேச வைப்பாங்க, ஒத்துக்கிறேன். இன்னைக்கு அந்த மாதிரி எல்லாம் கூப்பிடாம இந்த மாதிரி ரசிகர்களின் ரசிகன் மணிங்கிற மாதிரியான ஆளெல்லாம் கூப்பிடுறீங்களா, ஏன் கேக்குறீங்க? இந்த விஷயத்திற்கு நான் கைத்தட்டுறேன். உண்மையிலேயே உங்கள் கருத்தை நான் முழுவதுமாக இந்த விஷயத்துல ஏத்துக்கிறேன்.
ஆக்சுவலாக நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க காலேஜ் கூப்பிட்றாங்க?
இந்த வேதனை வழி எனக்கே இருக்கு.
அவங்க எல்லாருமே இவன் பெரிய அழகன், இல்லைன்னா இவன் மாதிரி வீடியோஸ் பண்றது யாருமே கிடையாது அப்படிலாம் நினைச்சாங்க.
அப்பெல்லாம் சொல்லலை யாரும்.
இல்ல.
ஆனா நீங்க ஒரு கருத்து சொன்னீங்க, மறுபடியும் அரசியல்வாதிகளை தான் கூட்டிட்டு வந்து நிறுத்தணும்னு சொல்றீங்க இல்லையா, அப்பதான் எனக்கு சிரிப்பு வருது. அந்த காலகட்டத்துல இருந்த அண்ணாதுரையா இருக்கட்டும், ஐயா கருணாநிதியா இருக்கட்டும், நம்ம வைகோ அண்ணாவா இருக்கட்டும், அவங்களுக்கு அறிவு இருந்தது, அவங்களுக்கு பேச ஆளுமை இருந்தது. அவங்கெல்லாம் அன்னைக்கு காலகட்டத்துல பேசியே நாட்டை ஆண்டாங்கன்னு சொல்லலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர்களை எத்தனை பேருக்கு மேடை பேச்சு தெரியும்? துண்டு சீட்டு இல்லாம எத்தனை பேரால பேச முடியும்?
இவர்களை எல்லாம் கூட்டிட்டு அந்த இடத்துல ரீப்ளேஸ் பண்றதுங்கிறது நடக்காத காரியம். பட் பேசக்கூடிய திறமை உள்ள பேச்சாளர்கள் பல பேர் இருக்காங்க. ஏன் இந்த இன்டர்நெட்லேயே பேசி பேசியே பிரபலம் அடைந்த தம்பி முத்துக்குமார் அவர்லாம் எங்களுடைய சக நண்பர் மாதிரி. அவர்லாம் எனக்கு ரொம்ப ஜூனியர். முந்தைய காலகட்டத்துல நிறைய நட்பு இருந்தது. அவர் வளர்ந்ததுக்கு அப்புறம் நான் அவரை தொடர்பு கொள்ளல, அதுதான் உண்மை. நான் அவரை தொடர்பு கொள்ளல. இப்ப கூட என்ன பார்த்தா சம்சுதீன் அவருக்கு தெரியுமாங்கிறது கூட எனக்கு தெரியல. பட் சிறந்த பேச்சாளர். அவருடைய பேச்செல்லாம் இன்ஸ்டாகிராம்ல பல பேர் பார்க்க ஆரம்பித்ததற்கு பிறகுதான் இந்த இடத்துல போய் முத்துக்குமார் உட்கார்ந்தார். சரிங்களா? சோ இந்த மாதிரி திறமை உள்ள பையனையும் அழைத்துட்டு போகலாம். ஆனா இந்த ரசிகர்களின் ரசிகன் மணி இருக்கார் இல்லையா, அவரை அழைச்சிட்டு போறதுல எனக்குமே வந்துட்டு பிடிக்கல. ஏன் அப்படின்னா திறமையானவர்கள் பல பேர் இருக்க உடம்ப மட்டுமே காட்டி, நான் அது தவறுன்னு சொல்லல. எனக்கும் வந்து பாத்தீங்கன்னா மாடலிங் பண்ணணும், நம்மளுடைய பாடிஸும் பார்த்து நிறைய பேர் பொறாமப்படணும், நம்ம அந்த அளவுக்கு பாடிஸ் ஃபிட்னஸ் பண்ணணும் அப்படி இப்படிலாம் எனக்குமே ஆசை இருக்கு. நானும் போட்டோஸ் எடுப்பேன், ரீல்ஸ் பண்ணுவேன், ஓகே ஃபைன். நிறைய பேர் ரீச் ஆகல, அதே வேலையை நான் தெரியல. சில பேர் அதுல இன்ட்ரெஸ்ட் பண்றாங்க, அது மூலமா வளர்ந்து வராங்க. அவங்க மாடலிங் துறையில பயணிக்கிறத பத்தி எனக்கு எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்ல. அவங்க வேற ஏதாவது ஒரு மீடியா துறையில அட்வர்டைஸ்மெண்ட்ல பயன்படுத்திக்கிங்க, தப்பு இல்ல. ஆனா காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு ஏன் இவங்களை கூட்டிட்டு வரீங்க? இது மிக மிக தவறான ஒரு முன் உதாரணம். நான் மறுபடியும் சொல்றேன், தப்புனா தப்புமே, சரினா சரிம்பு. இப்ப பாலா கூட ஸ்டாண்ட் அப் காமெடியன், நானும் ஸ்டாண்ட் அப் காமெடியனா ஒர்க் பண்ணிருக்கேன், பேச்சாளரா நிறைய ஸ்டேஜஸ்ல பண்ணிருக்கோம். பட் இந்த மாதிரியான ஆட்களை பயன்படுத்துங்க. மணி எல்லாம் என்ன பேசுவாரு? எதற்காக நீங்க அவரை கூப்பிடுறீங்க? அவருக்கு எவ்வளவு கொடுக்குறீங்க? அதற்கு பேனர், அவரை வரவேற்கிறதற்காக பூவெல்லாம் தூவுறது, எனக்குமே அதெல்லாம் பிடிக்கல. இந்த இடத்துல மணியவே நான் வந்துட்டு முன்மொழிகிறேன்னா அவரை சொன்னாலே எல்லாருக்கும் தெரியுங்கிறதுனால சொல்றேன். இந்த மாதிரி பல பேர் இருக்காங்க, சரிங்களா? நிறைய பேர் இருக்காங்க. அபியா யாரோ ஒரு பையன் உண்டு. இவங்களெல்லாம் பேச்சாளர்களா? அவங்களை கூட்டி உட்கார வைத்து ஒரு 20 திருக்குறள் 25 திருக்குறள் சொல்ல சொல்லுங்க, 10 திருக்குறள் சொல்லி அதற்கு பொருள் சொல்ல சொல்லுங்க. இவங்களெல்லாம் ஏன் ஸ்டேஜுக்கு வரணும்? இந்த கேள்வி எனக்குமே இருக்கு, சரிங்களா? நான் அதை ஏத்துக்கிறேன். இந்த இடத்துல உங்கள் கருத்தை 100% நான் ஏற்கிறேன், சரிங்களா? ஆனா அதே சமயத்துல அவங்க ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்றாங்கன்னா அந்த விளம்பரத்தால அவங்க சம்பாதிக்கிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல நம்ம வந்துட்டு தவறு சொல்வது எனக்கு அந்த விஷயத்துல உடன்பாடு இல்லை. அப்படி சொன்னாலும் கூட நீங்க வந்துட்டு ஒரு ஃப்ராட் கம்பெனிக்கு துணை போறான்னு சொல்லுங்க, தப்பு இல்லை. ஆனா நீங்க போயிட்டு சர்வதேச கைக்கூலின்னு சொல்றது சிரிப்பா இருக்கு. உங்களுக்கு பேச தெரியலையா, அல்லது பேசிட்டு ஐயோ இப்படி பேசிட்டோமே ஆதாரம் இல்லையே அப்படின்னு சொல்லி மழுப்புறீங்களா? எனக்கு தெரியல. எனிவே, சிறந்த உதவியாளனை உதாசனப்படுத்துறது ரொம்ப வேதனையானது.
பப்ளிசிட்டிக்காக பண்ணணும்னா நான் என்ன பண்ண தெரியுமா? ஒரே ஒரு 1000 ரூபாய் கொடுத்துட்டு 20,000 கொடுத்து எழுதலாம்.
அவன் செய்த உதவிகளில் பாதி கூட நம்மளுடைய வாழ்நாள் முழுக்க நம்ம செஞ்சிட மாட்டோம்.
நீங்க பண்றதை பார்த்து அவர் கொடுத்த பாக்கெட் மணிலாம் சேவ் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கா, இது யாரும் இந்தியாவில் போய் படிக்க வைங்கன்னு சொல்லி இந்த குழந்தை கொடுக்குது. இதை விட எனக்கு என்ன சந்தோஷம் எனக்கு தெரியல.
நான் இப்ப பார்த்த செங்கல்பட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்துக்கு தண்ணீர் வந்துட்டு அங்க கரெக்டான குவாலிட்டியில வரல, சுண்ணாம்பு கலந்து வருதுன்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் எல்லாரும் மினிஸ்டருக்கு மனு எழுதுன மாதிரி ஒரு மனு எழுதி அதை வந்துட்டு பாலா கிட்ட கொடுத்துருக்காங்க. அமுதவாணனும் பாலாவும் போய் அங்க வந்துட்டு குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை ஒன்று கட்டி கொடுத்துருக்காங்க. சுத்தி வர ஆஸ்பரா சீட்டு போட்டு தான் கட்டி கொடுத்தாங்க. ஆனா கட்டி கொடுத்துருக்காங்க பாருங்க, அதை நம்ம பாராட்டணும். அந்த மக்கள் இன்னைக்கு பயனடைகிறார்கள். அதையெல்லாம் பார்க்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அவர் போயிட்டு இருக்கிற இடத்துல நிறைய பேர் மனு கொடுக்குறாங்க. இது மதுரமுத்தே சொல்றாரு, பெரிய ஒரு மந்திரியை சந்திச்சு மனு கொடுக்குற மாதிரி மனு கொடுக்குறாங்க. இதெல்லாம் நீங்க வந்து யோசிக்கணும், சரிங்களா? அதாவது புண்ணியத்துக்கு மாடு கொடுத்தா பல்ல புடிச்சு பதம் பார்த்தானா, அந்த மாதிரி பாலா வந்துட்டு இன்கம் டாக்ஸ் கட்டுறாரா? அவர்கிட்ட ப்ராப்பரா ரெக்கார்டு இருக்கா? மக்கள் பணத்தை ஆட்டையை போட்ட பல மந்திரிகள் மாடி மாடியா கட்டிட்டு இருக்காங்களே, அவங்க கிட்ட போயிட்டு இன்கம் டாக்ஸ் ரிப்போர்ட் கேட்டீங்களா? அவங்க கிட்ட போயிட்டு கணக்கு கேட்டீங்களா? ஆனா உதவி செய்ய வரவன் மேல உங்களுக்கு கணக்கு கேக்குது. இப்படி எல்லாம் நீங்க இருந்த பல உமாபதிகள் இந்த தேசத்திற்கு வருவார்கள். எழுதி வேணாலும் வச்சுக்கோங்க. உமாபதி அவர்களுக்கு முக்கியமா ஒரு நல்ல மனுஷனை வேதனைப்படுத்தக்கூடாது, காயப்படுத்தக்கூடாது. அது ரொம்ப தவறு. பாலாவின் மீது நீங்கள் வைத்த அவதூறுக்கு நீங்கள் நிச்சயமாக விடை கொடுக்க வேண்டும். அல்லது நான் சொன்னது தவறுதான், என்ன மன்னிச்சுக்கங்க அப்படின்னாவது ஒரு மன்னிப்பை கேட்டுருங்க. இல்லை என்றால் எங்கள் மனசு தாங்காது. நீங்கள் செய்த பாவத்திற்கு கண்டிப்பாக பிராயச்சித்தம் நீங்கள் தேடியே ஆக வேண்டும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நாங்கள் தெரிவித்து விடைபெறுகிறோம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். அதுவரை தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.